சுக்கு பொடி செய்யலான்னு இருக்கேன். சுக்கு பொடி செய்ய தேவையான பொருள் சொல்கிறேன். 50 கிராம் சுக்கு வாங்கியிருக்கோம். மல்லி ஒரு 50 இருக்கும். கொஞ்சம் மிளகு உள்ளது, கொஞ்சம் ஜீரகம், பட்டையில் ஒரு 4 துண்டு இருக்கும் பட்டை, 5 ஏலக்காய் வச்சுருக்கேன், ஒரு 5-6 கிராம்பு வச்சுருக்கேன். அவ்வளோதான். நான் வறுத்துட்டு நான் காமிக்கிறேன் பொடி பண்ணும்போது. நான் சுக்கை இந்த மாதிரி உரலில் தட்டிக்கிறேன். ஏன்னா மிக்சி ஜாரில் அப்படியே போட முடியாதுல்ல. இதை தட்டிக்கிட்டு இதை அப்படியே எல்லாத்தையும் போட்டு நான் வறுக்க போகிறேன். நான் வறுக்கிறத காமிக்கிறேன். இதில் வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கொஞ்சம் மிளகு, ஜீரகம், கொஞ்சம் மல்லி, வரமல்லி போட்டிருக்கேன். சுக்கை நான் அதில் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன்றா போட்டு அரைச்சிக்குவோம். பட்டையெல்லாம் நல்லா உடச்சி போட்டுங்க. மிக்சி ஜாரில் போடுறதுனால தான். நம்ம சுக்கு காப்பி போட்டு வாங்கி குடிக்கிறோம்ல, வேறு காப்பி தூள் போட்டோ இல்லை தண்ணியை கொதிக்க வச்சு இது மாதிரி குடிக்கலாம். இல்லை வெறும் தண்ணியில் போட்டு குடிக்கலாம், டீ தூள் போட்டும் குடிக்கலாம். அது உங்களோட விருப்பம். ஆனால் இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஒரு வேளைக்காவது குடிக்கலாம். செரிமான கோளாறு, வயிற்று பரட்டல் எல்லாத்துக்கும் நல்லது. எல்லாமே பாருங்கள், செரிமானத்துக்குள்ளே தான் போட்டிருக்கேன். மிளகெல்லாம் நல்லா இது பண்ணுது, ஏலக்காய் நல்லது. இது உங்களுக்கு தலை சுத்தலாம் மயக்கம் வர மாதிரி இருக்கிற மாதிரியா இருக்குன்னா ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு வடிகட்டி நாட்டு சர்க்கரையை போட்டு குடிங்க. அவ்வளோ நல்லது இது. அதுதான் இதெல்லாம் நுணுக்கி வச்சுக்கணும் வீட்டில் எப்பயும். நம்ம வந்து நல்லா வறுக்கணும் பொரியணும் அந்த அளவுக்கெல்லாம் வேணாம். ஓரளவு வந்துட்டு பாருங்க, முக்கால் பதமாக. இப்போ எடுத்து ஆற வச்சு நம்ம சுக்கோடு சேர்த்து மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். நான் காமிக்கிறேன் மாதிரி வச்சு இடிச்சுக்கிட்டேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக அடிக்கணும் அவசியம் இல்லை. நம்ம தான் மிக்சி ஜாரில் போட போகிறோமே. இது சும்மா இடித்தாலே இடிஞ்சிருது. நல்லா இடிப்பா பாருங்கள், தூள் தூளாக ஆகுது தான். சுக்கு நல்லா தூளாக தான் ஆகுது. அது மிக்சி ஜாரில் போட்டால் தட தடன்னு சத்தம் கேட்கும், அதுக்காக தான் நான் போட்டேன். இப்படி போட்டு இடிச்சுக்கிட்டு நம்ம ஒன்றா போட்டு அரைச்சி காமிக்கிறோம் பாருங்கள். மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அதை அரைக்கிறோம். பாருங்கள், இதை நம்ம ஒரு பாட்டில் நல்லா போட்டு வச்சுக்கலாம். டப்பாவில் போட்டு வச்சுட்டு உங்களுக்கு ஜுரம், தலைவலி, மயக்கம் வர மாதிரி இருக்கு, வாந்தி, வயிற்று பரட்டலாக இருந்துச்சுன்னா இதை ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு சர்க்கரையை போட்டு குடிங்க. இது அவ்வளவும் நல்லா சூடாக குடிச்சோன்னா தலைவலிலாம் கேட்கும். இது வீட்டில் எப்பயுமே இருக்கணும், நுணுக்கி வச்சுக்கோங்க.